நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாள் நெருங்கும் பொழுது விபச்சாரமும் மதுப்பழக்கமும் பெருகும் என்று. யுக முடிவு நாள் நெருங்கும் போது விபச்சாரமும் மதுவும் பெருகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒளிவு மறைவாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து வந்த விபச்சாரம் இன்று வெளிப்படையாக பகிரங்கமாக நடக்கிறது. இந்த தீமைக்கு எதிராக போராட கடமைப்பட்ட பல அரபு நாடுகளில் கூட இந்த தீமை தலை விரித்தாடும் போது அந்த நாள் மிகவும் நெருங்கிவிட்டதாகவே தோன்றுகிறது. அடுத்ததாக தகுதியற்றவர்களிடம் பொறுப்பு. நாணயம் பாழாக்கப்படும் போது அந்த நாளை எதிர்நோக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது எவ்வாறு பாழ்படுத்தப்படும் என்று ஒருவர் கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகுதியற்றவர்களிடம் ஒரு காரியம் ஒப்படைக்கப்படும் போது அந்த நாளை எதிர்நோக்கு என்று விடையளித்தார்கள். தகுதியற்றவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுவதும் அப்பொறுப்புகளில் அவர்கள் நாணயமின்றி நடந்து கொள்வதும் அந்த நாள் மிகவும் நெருங்கிவிட்டது என்பதை உறுதிப்படுத்தும் அடையாளமாகும். அடுத்ததாக பாலைவனம் சோலைவனமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செல்வம் பொங்கி பிரவாகித்து அதற்கான ஜகாத்தை பெறுவதற்கு எவரும் கிடைக்காத நிலையும் அரபு பிரதேசம் நதிகளும் சோலைகளும் கொண்டதாக மாறும் நிலையும் ஏற்படாமல் அந்த நாள் ஏற்படாது. எதற்கும் உதவாத பாலை நிலம் என்று உலகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அந்த பிரதேசத்தில் சோலைகளை உருவாக்கும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. இந்த மாறுதல்களும் கூட அந்த நாள் நெருங்கிவிட்டது என்பதற்கான அடையாளமே. அடுத்ததாக காலம் சுருங்குதல். காலம் சுருங்கும் வரை அந்த நாள் ஏற்படாது. இன்றைய ஒரு வருடம் அன்று ஒரு வருட ஒரு வாரம் போலாகிவிடும். இன்றைய ஒரு வாரம் அன்று ஒரு நாள் போலாகும். இன்றைய ஒரு நாள் அன்று ஒரு மணி நேரம் போலாகும். ஒரு மணி என்பது ஒரு வினாடி போன்றாகும் என்பதும் நபிகள் நாயகம் அவர்கள் காட்டிய அடையாளமாகும். ஒரு வாரம் பயணம் செய்யும் தூரம் ஒரு நாளில் சர்வசாதாரணமாக கடக்கப்படுகிறது. ஒரு வாரத்தில் செய்யப்பட்டத்தக்க வேலைகள் ஒரு நாளில் செய்து முடிக்கப்பட சாதனங்கள் இன்று உள்ளன. உலகில் எங்கோ நடக்கும் நிகழ்ச்சிகள் அதே நேரத்தில் முழு உலகையும் எட்டிவிடுகின்றன. இத்தகைய முன்னேற்றங்களும் கூட அந்த நாள் சமீபத்து வருகிறது என்பதற்கான அடையாளமே. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கொலைகள் அதிகரிப்பதும் யுக முடிவு நாளின் அடையாளம் என்று. மனிதனை மனிதன் கொன்று குவிப்பது தொன்று தொட்டு நடந்து வருகிறது தான். ஆயினும் இன்றைய நவீன யுகத்தில் மிக பெரும் அளவுக்கு கொலைகள் பெருகிவிட்டதை காண்கிறோம். அற்பமான காரணங்களுக்காகவும் கூலிக்காகவும் கொலைகள் நடக்கின்றன. சொந்த பந்தங்களுக்கு இடையிலும் கணவன் மனைவிக்கு இடையிலும் கூட கொலைகள் அதிகரித்துள்ளன. இதுவும் இறுதி நாளின் அடையாளங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.